வணக்கம். தஞ்சை பார்வையற்ற பள்ளியின் சார்பாக நம்முடைய மாணவிகள் மாநில அளவில் வாலிபால் விளையாட்டில் முதலிடம் பெற்று இன்று வெற்றி வாகை சூடி வந்திருக்கிறாங்க. முதல்ல இந்த விளையாட்டானது மாவட்ட அளவில் நடந்தது. அதாவது தஞ்சை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பார்வையற்றவர்களும் விளையாண்டதில் நம்ம மாணவிகள் வந்து மாவட்ட அளவில் முதலிடம் பிடிச்சாங்க. அதே மாதிரி இப்போ மாநில அளவில் ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி மாநில அளவில் இந்த விளையாட்டு போட்டி நடந்தது. அனைத்து மாவட்டத்திலிருந்து வந்தாங்க. அதில் மிக மிக முக்கியமாக குறிப்பிடக்கூடிய விஷயம் என்னென்னா, இது ஓப்பன் டு ஆல். பதினஞ்சு பத்து வயசுலேருந்து ஐம்பது அறுபது வயசு வரைக்கும் விளையாடலாம். அந்த விளையாட்டில் அந்த அனைவரும் கலந்துக்கக்கூடிய விளையாட்டில் கலந்துக்கிட்டு நம்மளுடைய பள்ளி மாணவிகள் இன்று முதலிடம் பிடிச்சிருக்காங்க. அதில் வந்து அவங்களுக்கு ஒவ்வொரு மாணவிக்கும் தனியாக அவங்களோட பரிசு தொகை வந்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபா. அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. அதே மாதிரி நல்ல பயிற்சி கொடுத்தாங்க. இப்போ நம்மளுடைய பள்ளியில் வந்து விளையாட்டு ஆசிரியராக தினகரன் அவர் வந்து ரொம்ப சிரத்தை எடுத்து ரொம்ப பயிற்சி கொடுத்தாரு. ஆசிரியர்களும் எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணோம். இந்த ட்ரிப்பு போன ட்ரிப்பு விளையாண்டாங்க. அப்போ வந்து இரண்டாம் இடம் தான் பிடிச்சிருந்தாங்க. அதாவது பொதுவாக பள்ளி மாணவிகள் இல்லாமல் வெளியில் உள்ளவங்கெல்லாம் சேர்ந்து இந்த ட்ரிப்பு முதலிடம் பள்ளி மாணவிகள் பிடிச்சே ஆகணுங்கிற வெறித்தனமாக அவங்க பயிற்சி எடுத்துட்டு அதே மாதிரி சொல்லிட்டு போனாங்க எங்கள்கிட்ட, கண்டிப்பாக நாங்கள் ஜெயிச்சுட்டு தான் வருவோம்னு சொன்னாங்க. அதே மாதிரி மாநில அளவில் இன்றைக்கி ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு பள்ளியின் சார்பாக, மாணவர்கள் சார்பாக, ஆசிரியர்கள் சார்பாக உற்சாக வரவேற்பு கொடுக்கணுங்கிற ஒரு முடிவில் இருந்தோம். அதுக்காக நேற்று இல்லை மாலையிலேருந்து தயார் செய்யப்பட்டு இன்றைக்கி மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு உற்சாக வரவேற்பு எங்கள் மாணவர்கள் சார்பாக ஆசிரியர்கள் சார்பாகவும் வழங்கியிருக்கோம். இந்த நிகழ்வை உருவாக்கிய முதலமைச்சருக்கு நாங்கள் முதன்மையாக நன்றி சொல்லணும். மாற்றுத்திறனாளிகளுக்கும் மாநில அளவில் இந்த மாதிரி விளையாட்டு போட்டி நடத்தி அவங்களையும் வெற்றி பெற வைக்கணும், அவங்களுக்கு ஒரு ஊக்கம் கொடுக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இது மாதிரி செய்கிறாங்க. ஒவ்வொரு மாணவிகளுக்கும் அந்த பரிசு தொகை ரொம்ப அதிகமான தொகை தான் இப்போ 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 உள்ள காலகட்டத்தில். அதற்காக நாங்கள் வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக எங்களுடைய வெற்றி பெற்ற மாணவிகள் மற்றும் மாணவர்கள் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.